Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளை குறித்து செய்தியாளர் சந்திப்பில் ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் பேசிய சில கருத்துக்கள் தமிழக அரசியல் களத்தில் சர்ச்சைகளை கிளப்பியிருக்கு. தமிழ்நாடு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்கிற பொழுது, எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கும் எரிச்சல் மொழியில அவங்க பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு புறம் உதயநிதி அவர்கள் சொல்கிற பொழுது, சிலரிடம் பெரியார் மொழியில தான் பேச வேண்டியதாக இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு சொல்றாரு. இந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உங்களுடைய பார்வை என்ன?
பாஜகவுக்கு தமிழ்நாடு எப்போதுமே எதிரி நாடு தான். தமிழ்நாட்டின் நலனுக்காக அவர்கள் ஒருபோதும் வந்து நின்றதில்லை, களத்தில் நின்று போராடியதில்லை, தமிழ்நாட்டிற்கான எந்த சாதகமான சூழலையும் அவர்கள் உருவாக்கியதில்லை. தமிழ்நாடு அரசு இயற்றுகிற, தமிழ்நாடு சட்டமன்றம் இயற்றுகிற தீர்மானங்களுக்கு எதிராக இருந்திருக்கிறார்கள், சட்ட முன்வடிவுகளுக்கு எதிராக இருந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு சட்டமன்ற அவையில் எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஒருமித்த குரலில் நிறைவேற்றுகிற மசோதாக்களுக்கு எதிராக வெளிநடப்பு செய்கிற ஒரே கட்சியாக பிஜேபி மட்டும்தான் இருக்குது. அதுவே அவங்க யாரு என்பதை அப்பட்டமாக வெளிக்காட்டுது. நேத்து நிர்மலா சீதாராமனுடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு, அவர் வெளிப்படுத்திய உடல் மொழி, அவருடைய பேச்சு மொழி எல்லாமே வன்மம் நிறைந்ததாக இருக்கு. அது வந்து தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருப்பது நூறு விழுக்காடு சரி. எதிரி நாட்டின் மீது போர் தொடுக்கிற ஒருத்தர் வந்து என்ன மனநிலையில் வெளிப்படுவாரோ, என்ன உடல் மொழியை வெளிப்படுத்துவாரோ, அது அப்படியே அப்பட்டமாக நிர்மலா சீதாராமன்ட்ட தெரிஞ்சிருக்கு. என்ன காரணம்னா, தமிழ்நாடு தனித்துவம் மிக்க மாநிலமாக நிற்பதும், பிஜேபியை வந்து லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறதும், நோட்டாக்கு கீழே வச்சிருக்கிறதும், பிஜேபி இங்கே எவ்வளவுதான் முயற்சி செஞ்சு பார்த்தாலும் இங்கே ஒன்றும் பருப்பு வேகாததும் அவங்களுக்கு வந்து எரிச்சலை கொடுக்குது. நான் என்ன சொல்கிறேன், அதை அரசியல் ரீதியாக வச்சுக்கோங்க. அதையெல்லாம் இது ஒரு பேரிடர், மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்திய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள்னு கூட பார்க்காதீங்க, தென் மாவட்ட மக்கள்னு பார்க்காதீங்க, இந்திய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெள்ளத்தில் ஊரெல்லாம் மிதக்குது. நீங்கள் எந்த முன்னறிவிப்பும் ஒழுங்காக செய்யலை. இருபது சென்டிமீட்டருக்கு மேலே மழை வரும், நீங்கள் தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர் மழை வந்திருக்குது. ஓராண்டு பெய்ய வேண்டிய மழை ஒரு நாளில் பெஞ்சிருக்குது. வரலாறு காணாத மழைன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்போ இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது அதை வந்து ஒரு துயரமாக பார்க்காம, ஒரு பேரிடராக பார்க்காம அதில் உட்கார்ந்து அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதில் உட்கார்ந்து வம்பு பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் மனநிலை என்ன? அப்போது அரசியல் ரீதியாக நீங்கள் வாங்க, அதை டீல் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கோம். எதிர்கட்சிகள், உங்கள் பிஜேபிக்கு எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் அரசியல் ரீதியாக பிஜேபி எதிர்கொள்வதற்கு தயாராகவே இருக்கோம். ஆனால் பேரிடரில் வந்து நீங்கள் வந்து தூக்கிட்டு வராதீங்க. அதை பேரிடரை பேரிடரா பாருங்க. எங்கேயுமே தமிழ்நாடு அரசோ தமிழ்நாட்டு மக்களோ தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளோ தேசிய மீட்பு படையை வந்து குற்றம் சொல்லலை, மீட்பு படையே வரலன்னு சொல்லலை, ஹெலிகாப்டரே வரலன்னு சொல்லலை, நீங்கள்லாம் வந்தீங்களா நாங்கள் தானே போய் களத்தில் நின்று மீட்டுட்டு வந்தோம்னு நம்ம பொய் சொல்லலை. தேசிய மீட்பு படை வந்தது, ஹெலிகாப்டர் வந்தது, நம்ம கேட்டோம் கொடுத்தாங்க, ஒத்துக்க தானே செய்கிறோம். சேர்ந்து தானே களத்துக்கு போனோம், சேர்ந்து தானே களத்தில் வேலை செஞ்சோம். யார் அதை மறுத்தா? தமிழ்நாடு அரசின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிற எந்த அறிக்கையிலாவது தேசிய மீட்பு படையை வந்து கொச்சப்படுத்தி ஏதாவது ஒரு வரி இருக்கா? அல்லது அவங்களுடைய பங்களிப்பை குறைத்து மதிப்பிட்டு ஏதாவது இருக்கா? அல்லது அவங்களுடைய பங்களிப்பை மறைத்து ஏதாவது இருக்கா? நம்ம நாடு, நம்ம வரிப்பணம், நம்ம தேசிய மீட்பு படை, நம்ம பேரிடர் மீட்பு படை, அப்படிதான் நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்ம தமிழ்நாடுன்னு நீங்க பாக்குறீங்களா? நம்ம மக்கள்னு நீங்க பாக்குறீங்களா? என் மக்கள் என் மண்ணுன்னு யாத்திரை போறீங்களா? என் மண் என் மக்கள் இப்படி மூழ்கி கிடக்கும் போது உங்களுடைய ரோல் என்ன? அரச குற்றம் சொல்றதா? முதலமைச்சரை வந்து இந்த மாதிரி கேவலப்படுத்துறதா? முதலமைச்சர் போற போக்குல பிரதமரை பார்த்துட்டு போனாரா? அது எப்படி போற போக்குல பிரதமரை பார்க்க முடியும்?
இல்லை, என் மண் என் மக்கள்ன்ற உணர்வு இருந்திருந்தா இந்தியா அலையன்ஸ் மீட்டிங் போயிருக்க மாட்டாரு.
என் மக்கள் என் மண்ணுங்கிற உணர்வு இருந்ததுனால தான் ஐந்து நாள் ப்ரோக்ராமை ஒத்தி வச்சுக்கிட்டு திட்டமிட்ட எல்லா நிகழ்ச்சியும் ஒத்தி வச்சுக்கிட்டு சென்னையிலே உட்கார்ந்து தெருவுக்கு தெருவு போய் முதலமைச்சர் வந்து மீட்பு பணியில ஈடுபட்டார். அப்ப நீங்க பாராட்டிங்களா? இப்படி ஒரு முதலமைச்சரா எல்லா பயணங்களையும் ஒத்தி வச்சுட்டு எல்லா நிகழ்ச்சிகளையும் ஒத்தி வச்சுட்டு களத்துல போய் நிற்கிறார, ஒரு மாநகராட்சி மன்ற அலுவலகத்துக்கு போய் முதலமைச்சர் ஆய்வு பண்றாரா, இப்படி எந்த முதலமைச்சரும் செஞ்சு பார்க்கலையா? நள்ளிரவு ஒரு மணிக்கு போய் களத்துல நிற்கிறாரா, வார் ரூம்ல போய் என்னாச்சுன்னு கேட்கிறாரா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை தீவிரமா எடுத்திருக்காரா, படிப்படியா அணையை வந்து எப்படி திறந்து விடணும், ஏரியை எப்படி திறந்து விடணும்னு சொல்லி அந்த சிஸ்டம் கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்குன்னா முதலமைச்சருடைய வழிகாட்டுதல் இதெல்லாம் நடந்திருக்குதே அப்படின்னு நீங்க சொல்லணும். மத்திய குழு வந்து பார்வையிட்டுட்டு என்ன சொன்னாங்க? பாராட்டிட்டு தானே போனாங்க. அப்ப மத்திய குழு யாருக்கு கீழே வருது?
இல்லை, இவங்க கொடுத்த டேட்டா வச்சுட்டு அவங்க பாராட்டி இருப்பாங்க அப்படின்றாங்க.
நம்ம டேட்டா பொய்யா இருக்காது இல்ல, டேட்டா வந்து இட்டு கட்டி சொல்ல முடியாது இல்ல. அவங்க வந்து பார்வையிட்ட பிறகுதானே டேட்டாவையும் அவங்களுடைய பார்வையிட்ட தன்மையும் சேர்த்து பார்த்து தானே அவங்க ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாங்க. மோடி அரசின் சார்பில் அனுப்பப்பட்டிருக்கிற ஒன்றிய குழு எப்படி வந்து இந்த மாநில அரசினுடைய நடவடிக்கையை பாராட்டிட்டு போகும்? அப்ப இல்லாத ஒண்ணு அவங்க சொல்ல வாய்ப்பில்லை. இருப்பதை கண்டதனால்தான் மறுத்து பேச முடியாமல் உண்மையை சொல்லிட்டு போயிருக்காங்க.
தொண்ணூத்தி இரண்டு சதவீதம் வேலைகள் பணி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னவங்க நாற்பத்தி இரண்டு சதவீதம் தான் வெள்ள பாதிப்புகளுக்கு பிறகு சொல்றாங்க.
தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் முடிஞ்ச பகுதிகளை காட்டவா? சென்னையில மழைநீர் வடிகால் அமைப்பு தொண்ணூத்தி ரெண்டு விழுக்காடு வேலை முடிஞ்ச பகுதிகளை காட்டவா? நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு பணி நடந்திருக்கிற இடத்தையும் காட்டவா? ரெண்டுமே இருக்கு. இந்த அரசு அமைந்து ரெண்டரை ஆண்டுகள் ஆகுது. ரெண்டரை ஆண்டுகள்ல முதல் ஆறு மாதம் கொரோனா பெருந்தொற்று, அதற்கான நடவடிக்கைகள் அதுல போயிடுச்சு பொது முடக்கத்துல. ரெண்டு ஆண்டுகள் தான் கணக்கு. ஒரு அரசு வேற பணிகளில் கவனம் செலுத்தி ஒரு கொள்கையை வகுத்து ஒரு திட்டம் வகுத்து அதை செயல்படுத்த களத்துக்கு போய் ரெண்டு ஆண்டுகள் ஆச்சு. அப்ப ரெண்டு ஆண்டுகள்ல இவங்க இந்த நீண்டகால பிரச்சனை, சென்னை வெள்ளத்துல மிதப்பது அப்படிங்கிறது நீண்டகால பிரச்சனை. அப்ப நீண்டகால பிரச்சனைக்கு என்ன தீர்வு? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்து சென்னை மிதந்துருச்சு. அதுக்கு இடையில இந்த ஐந்து ஆறு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக அதற்கு எந்த பூர்வாங்க பணியும் செய்யல அப்படின்னு சொல்லி புதிதாக அமைந்த திமுக அரசு என்ன பண்றாங்க, முதல் ஆறு மாசம் கொரோனால பயிற்சி, அதுக்கப்புறம் உட்கார்ந்து இதை பத்தி யோசிக்கிறாங்க. யோசிச்சு ஒரு அறிஞர் தலைமையில ஒரு குழுவை அமைத்து திருப்புகழ் தலைமையில ஒரு அறிக்கை கேட்கறாங்க. அவங்க ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற எல்லா விஷயத்தையும் செய்ய உடனே ஓராண்டுல செஞ்சு முடிச்சிட முடியுமா? நீண்ட கால பிரச்சனை. அப்ப அந்த அறிக்கையை பெற்று அதுல முதல்ல எதுல கவனம் செலுத்த முடியும், எந்த ஏரியாவுக்கு கவனம் செலுத்த முடியும்னு சொல்லி ஒரு திட்டத்தை வகுக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு டெண்டர் வைக்கணும், அதுக்கப்புறம் அது வேலையை ஆரம்பிக்கணும். வேலையை ஆரம்பிக்கும் போது பல்வேறு இடையூறுகள், வேலை நடந்துகிட்டு இருக்கும் போதே ஊடகங்கள் அதை அட்டை போட்டு எப்படி செய்தி போட்டாங்க, இது வந்து வெத்து வெட்டு திட்டம், இது வேலைக்கு ஆகாது, எங்கே பார்த்தாலும் பள்ளத்தை தோண்டி போட்டிருக்காங்க, மக்கள் போக முடியல வர முடியல, எங்கே பார்த்தாலும் பள்ளம் அப்படின்னாங்க. ஏன் மெட்ரோக்கு சொல்லுவியா இது மாதிரி எங்கே பார்த்தாலும் பள்ளத்தை தோண்டி போட்டிருக்காங்க மெட்ரோன்னு அப்படின்னு சொல்லி அப்படி சொல்லலையே, இதுக்கு மட்டும் ஏன் சொல்றீங்க? இன்னொரு பக்கம் மெட்ரோ வேலை நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கிடையில வந்து நீங்க குடிநீர் இணைப்பு போகும், மற்ற மின்சார இணைப்பு போகும், இதையெல்லாம் பாதிக்காத அளவுக்கு சாலையை தோண்டி ஒரு திட்டத்தை நிறைவேற்றணுங்கிறது இந்த இரண்டாண்டு காலத்துல நடந்திருக்கு. அதை கவனிங்க. நீங்க எப்ப இந்த ரெண்டாண்டு காலத்துல தான் அறிக்கையை வாங்கிருக்காங்க. அறிக்கையை வாங்கி இந்த திட்டத்தை செய்யலான்னு ஒரு முடிவு, கொள்கை முடிவு எடுக்கிறாங்க. கொள்கை முடிவு எடுத்து அதுக்கப்புறம் நிதி ஒதுக்குறாங்க, டெண்டர் விடுறாங்க, அதை ஒரு ஒப்பந்ததாரர் வேலைக்கு எடுக்கணும். அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி அந்த வேலை பல இடங்கள்ல முழுமையா நடந்து முடிஞ்சிருக்கு. அதனுடைய ரிசல்ட்டை பார்த்தோம். மவுண்ட் ரோடு தப்பிச்சிருக்கு. டி நகர் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட வடிவமைக்கப்பட்ட டி நகர் மூழ்கினது இந்த முறை மூழ்கல. பல பகுதிகள் எப்போதுமே சென்னை மூழ்கக்கூடிய பல பகுதிகள் இந்த முறை தப்பிச்சிருக்குது. வெள்ளம் விரைவா வடிஞ்சிருக்குது. எப்போதுமே இந்த சுரங்கப்பாதைகள்லாம் மூழ்கி ஒரு வாரத்துக்கு மூழ்கி கிடக்கும், ஒரு நாள்ல நீர் வெளியேற்றப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்குறோம், இந்த ரிசல்ட்டை பார்க்குறோம். நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு ஐம்பது விழுக்காடு பணி முடிஞ்சு மேலும் பணி தொடர்ந்துகிட்டு இருக்கா? இருக்கு. சென்னையில பல பகுதிகள் அப்படி இருக்கு. அப்போ ஒரு ப்ராசஸ்ல ஒரு விஷயம் இருக்கும் போதே வந்து அதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து கேட்கறதுக்கு என்ன நியாயம்? உங்கள்கிட்ட சிஐஜி இருக்கு, எவ்வளோ வேலை முடிஞ்சிருக்குது, எவ்வளோ செலவாயிருக்குது, நீங்க தாராளமாக ஆடிட் பண்ணலாம். ஆடிட் பண்ணி அவங்க அறிக்கை கொடுக்க போறாங்க. உங்க கையில தான் அதிகாரம் இருக்க. நீங்க ஏன் வந்து பிரஸ் மீட்ல உட்காந்துக்கிட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கீங்க? பவரை வச்சிருக்கீங்களா நீங்க? பணம் வந்து எப்படி செலவழிஞ்சதுன்னு சிஐஜி வந்து சொல்லாதா உங்களுக்கு? தணிக்கை பண்ண உங்களுக்கு அதிகாரம் இல்லையா? அப்போ அதையெல்லாம் விட்டுட்டு, ஏன்னா தணிக்கை பண்ணா தெரிஞ்சிடும் எது எதுக்கு எவ்வளவு நிதி செலவழிக்கப்பட்டிருக்குது, எந்தெந்த ஏரியாவுக்கு செலவழிக்கப்பட்டிருக்குது, எவ்வளவு பணி முடிஞ்சிருக்குது, எல்லாமே தணிக்கையில தெரிஞ்சு போயிடும். ஆனா அதுக்குள்ள போக அவங்க தயாரா இல்லை. அவங்க வந்து இப்படி பிரஸ் மீட்ல உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வம்பு பேசுறாங்க. நான் என்ன சொல்றேன், கொஞ்சமாவது ஒரு ஒரு இரக்கம் இருந்ததா அந்த பேச்சுல? நேத்து
இல்ல, அமைச்சர் உதயநிதியினுடைய பேச்சுக்கு எதிர்வினை தானே அது.
அமைச்சர் உதயநிதி ஏன் பேசினார் அதை சொல்லுங்க. அமைச்சர் உதயநிதி மத்திய அமைச்சருடைய ஒன்றிய அமைச்சருடைய அப்பன் வீட்டு சொத்தா, அப்பன் வீட்டு பணத்தையா நாங்க கேட்கிறோம் அப்படின்னு கேட்டார. ஏன் கேட்டாரு? ஒரு செய்தியாளர் வந்து அவர்கிட்ட கேட்டார். என்ன கேட்டாரு? நீங்க வந்து ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கணும்னு சொல்றீங்களே, பேரிடர் மீட்புக்காக நிதி வேணும்னு கேட்டிருக்கீங்களே, அதுக்கு ஒன்றிய அமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, என்ன கேட்டவுடனே கொடுக்கறதுக்கு என்ன ஏடிஎம்மா அப்படின்னு பதில் சொல்லியிருக்காருன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. பொறுப்பான அமைச்சருடைய பேச்சா இது? ஒரு மாநில அரசு பேரிடர்ல சிக்கி இருக்குது, மாநில மக்கள் வெள்ளத்துல மூழ்கி கிடக்குறாங்க, உடைமைகளை இழந்து கிடக்குறாங்க, பல உயிரிழப்புகள் நடந்திருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு பேரிடர் குறித்து மாநில அரசு கவலையோடு ஒன்றிய அரசு நிதி கேட்குது. நம்ம நிதி, நம்ம பணம், அந்த நிதியை தர வேண்டிய பொறுப்புல இருக்கிறது ஒன்றிய அரசு. சட்டம் அதுதான், பேரிடர் ஆணைய சட்டம் அதான் சொல்லுது. எழுபத்தைந்து விழுக்காடு ஒரு பேரிடர் வந்தா ஒன்றிய அரசு நிதியை தூக்கி கொடுக்கணும், அதுல இருபத்தைந்து விழுக்காடு தான் மாநில அரசு நிதி கொடுக்கணும்னு நீங்க தான் சட்டம் ஏற்றி வச்சிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு சட்டம், சுனாமிக்கு பிறகு உருவாக்கப்பட்ட சட்டம். அப்ப அந்த சட்டப்படியான நம்முடைய வரிப்பணத்தை நம் மாநிலத்துக்கு வர வேண்டிய பணத்தை நம்ம கேட்கிறோம். அப்ப இது குறித்து ஒன்றிய அமைச்சர் என்ன சொல்றனோ, அவங்க அறிக்கை கொடுத்திருக்காங்க, நாங்க பரிசீலிக்கிறோம், மாநிலத்துக்கு என்ன நிதி ஒதுக்கணும்னு சட்டப்படி என்னவோ அதை நாங்க செய்வோம், இதுதானே பதில். இது என்ன ஏடிஎம்மா? அப்பந்தான் உதயநிதி என்ன சொல்றாரு, ஏடிஎம்மா நீ கேட்பிறியா கேட்கிறியா, என்ன உங்க அப்பா வீட்டு காசையா நாங்க கேட்கிறோம், எங்க வரி பணத்தை தானே கேட்கிறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? அவர் பொறுப்பான இடத்திலிருந்து இப்படி பேசலாமா? பொறுப்பான இடத்திலிருந்து உங்க எம்பி இன்னொரு சக எம்பியை பார்த்து நாடாளுமன்றத்தில் அருவருக்கத்தக்க வகையில பேசினார், மதத்தை சொல்லி திட்டினாரு, அவங்களுடைய மத அடையாளங்களை சொல்லி வந்து கேவலப்படுத்தினாரு. உங்க ஒன்றிய அமைச்சர்கள் உட்கார்ந்து சிரிச்சிங்க, அப்படியே காட்சி பதிவு இருக்குது. இது ஏதோ வந்து பொய் இல்லை, புரட்டு இல்லை, நாடாளுமன்றத்திலேயே நடந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவர் மீது நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன? அவரை கண்டிச்சு ஒரு வார்த்தை பேசியிருக்கீங்களா? இதே nirmala sitharaman அப்படிலாம் நீங்க பேசக்கூடாது, ஒரு ஒன்றிய அரசை வழிநடத்தக்கூடிய கட்சியில இருந்துட்டு அந்த பொறுப்புல இருந்துட்டு எம்பியா இருந்துட்டு மக்கள் பிரதிநிதியா இருந்துட்டு பொறுப்போட பேசணும், பேசக்கூடாதுன்னு இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கண்டிச்சிங்களா? தர்மபுரி எம்பி செந்தில்குமார் வந்து கோமூத்ரா ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டார் பார்லிமெண்ட்ல பேசும்போது ஒரு வார்த்தை. உடனே முதலமைச்சர் கண்டிச்சாரா? உடனே அந்த எம்பி நாடாளுமன்றத்திலே என் பேச்சை நான் திரும்ப பெற்றுக் கொள்கிறேன், தவறா சொல்லிட்டேன்னு சொன்னாரா? இதுதான் பொறுப்புணர்ந்து செயல்படும் பாங்கு. நீங்க பொறுப்புணர்ந்து செயல்பட்டா அந்த பிஎஸ்பி எம்பி, இப்ப பிஎஸ்பியில இருந்து அவரை நீக்கிட்டாங்க, அந்த எம்பி உங்க எம்பியால் கொச்சைப்படுத்தப்பட்ட இழிவுபடுத்தப்பட்ட அந்த எம்பிட்ட போய் நீங்க மன்னிப்பு கேட்டிருக்கணும்ல, அவர்கிட்ட போய் நீங்க சாரி சொல்லியிருக்கணும்ல, உங்க எம்பி நீங்க கண்டிச்சிருக்கணும்ல. நீங்க யாருக்கு வந்து பாடம் எடுக்கிறீங்க? உதயநிதி என்ன சொல்லிட்டாரு? அப்படி அநாகரிகமா எதுவும் பேசிட்டாரா? ஒன்றிய அமைச்சர்களை பத்தி தப்பா எதுவும் பேசிட்டாரா? உங்க அப்பா வீட்டு பணமான்னு கேட்டாரு. அதை நீங்க சுட்டி காட்டணும்னா நான் இன்னும் இப்படி சொல்றேன், மரியாதைக்குரிய மாண்புக்குரிய ஒன்றிய அமைச்சருடைய அப்பா வீட்டு பணத்தை நாங்க கேட்கல.
இல்லை, மீண்டும் அந்த அரசியல் தானே ஆகுது.
அது அவங்க அப்படி ஆட வைக்கிறாங்கல்ல. ஏடிஎம்மான்னு கேட்டது யாரு? இது என்ன ஏடிஎம்மா நினைச்சோன்னா போய் படம் எடுக்கிறதுக்குன்னு கேட்டது யாரு? அது ஒரு மாநிலத்தை கொச்சப்படுத்துறதா இல்லையா? அப்ப நீங்க ஒரு ஸ்டேட்டை, ஒரு மாநிலத்தையே கொச்சப்படுத்துறீங்க. இந்தியாவின் அங்கமாக இருக்கக்கூடிய இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை நீங்க துச்சமா மதிக்கிறீங்க, கொச்சப்படுத்துறீங்க. பிரதமர்கிட்ட போய் சந்திக்கணும்னு கேட்கிறாரு முதலமைச்சர். மத்தியானம் அனுமதி கொடுத்துட்டு இரவுக்கு மாத்தினது யாரு? நான் வர்ற டைம்ல உங்களை சந்திக்கிறேன்னு முதலமைச்சர் சொல்ல முடியுமா?
போற போக்கில் சந்திச்சுட்டு போனாருங்கிறாங்களே, போற போக்கில் போய் ஒரு பிரதமரை ஒரு முதலமைச்சர் சந்திச்சிட முடியுமா? அந்த முடிவை வந்து எடுக்கக்கூடிய இடத்துல முதலமைச்சர் இருக்கிறாரா, பிரதமர் இருக்கிறாரா?
தமிழ்நாட்டின் மீது அக்கறை வைத்து இரவு பத்தரை மணி ஆனாலும் சந்திக்கிறேன்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் அனுமதி கொடுத்திருக்காரு.
மத்தியானம் கொடுத்த அப்பாயின்மெண்ட்டை இரவுக்கு காரணமே இல்லாம ஒத்தி வச்ச பிறகும் கூட எவ்வளவு தாமதமானாலும் பரவாயில்லை, எவ்வளவு இரவானாலும் பரவாயில்லை, நான் இருந்து உங்களை சந்திச்சுட்டு தான் போவேன்னு முதலமைச்சர் அங்கே உட்கார்ந்துட்டு இருந்தார்ல, அதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். முதலமைச்சரை இப்படி நிதி கேட்க வேண்டிய இடத்துக்கு நீங்க தள்ளுறீங்கல்ல, அதுதான் உங்க மனநிலையின் வெளிப்பாடு. இது வந்து சட்டப்படி நீங்க கொடுக்க வேண்டிய பணம், நீங்க கொடுத்துருக்கணும். ஆனா வழக்கமா ஆண்டுதோறும் அறிவிக்கப்பட்டு ஒதுக்கப்படுற நிதியை தவிர இந்த சென்னை மழைக்கு, இந்த தென் மாவட்ட மழைக்கு ஒரு பைசா நீங்க கொடுத்துருக்கீங்களா?
தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோன்றாங்கல்ல.
அது ஏற்கனவே வந்தது, ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. அதுக்கும் சென்னை மழைக்கும் அதுக்கும் தென் மாவட்ட மழைக்கும் ஒரு துளி சம்பந்தம் கிடையாது. அந்த மழை துளியில ஒரு துளி தொடர்பு கூட இந்த பணத்துக்கும் இந்த பேரிடருக்கும் தொடர்பு கிடையாது.
இப்ப ஆறாயிரம் ரூபாய்
அது ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட பணம். இப்போது இங்க வந்து சென்னையில ஆறாயிரம் ரூபாய் குடும்பத்துக்கு கொடுத்திருக்குது. இப்ப தென் மாவட்டத்துக்கு நிதி அறிவிச்சிருக்கிறாரு.
அதே ரொக்கமா கொடுக்குறீங்க, ஏடிஎம்ல போட வேண்டியதானே?
இதையெல்லாம் இதையெல்லாம் அவங்க தான் சொல்லிட்டாங்களே, அது நீங்க எவ்வளவு வேணாலும் கொடுத்துட்டு போங்க. அவங்களே சொல்லிட்டாங்களே, எவ்வளவு வேணாலும் கொடுத்து போங்க, அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. சொன்னாங்களா இல்லையா? இந்த பணத்துல எங்க பங்கை இல்லைன்னு நேத்து nirmala sitharaman போட்டு உடைத்து விட்டார். அண்ணாமலையின் முகத்தில் கரியை பூசி விட்டார் nirmala sitharaman. அண்ணாமலை இங்க என்ன அரசியல் பண்ணிட்டு இருக்காரு? இது ஒன்றிய அரசு பணம், ஸ்டாலின் படத்தை போட்டு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க கேட்டுட்டு இருந்தீங்க. நாங்க பத்தாயிரம் கொடுக்க சொன்னோம், இவங்க ஆறாயிரம் தான் கொடுக்குறாங்கன்னு புழுகிட்டு இருந்தீங்க. நாங்க ஒரு ரூபா கூட கொடுக்க சொல்லல, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை நேற்று nirmala sitharaman சொல்லிட்டாங்க. nirmala sitharaman இப்படி வாரத்துக்கு ஒரு பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லதா போயிடும் எங்களுக்கு. நாங்க போட்டு தொண்டைகளையே கத்த வேண்டியதில்லை. எல்லா உண்மையும் பிஜேபி பற்றிய எல்லா உண்மையும் nirmala sitharaman சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டை எப்படி பிஜேபி பார்க்குதுன்னு nirmala sitharaman வெளிப்படுத்திட்டாங்க. தமிழ்நாடு குறித்து அவங்களுடைய அக்கறை என்ன, கருணை என்ன, அவங்களுடைய எந்த லிஸ்ட்ல தமிழ்நாட்டை வச்சிருக்காங்கிறத நேற்று அவங்களுடைய பேச்சு மொழி உடன்மொழியின் மூலம் வெளிப்படுத்திட்டாங்க. இப்படி வார வாரம் ஒரு பிரஸ் மீட்டை கொடுத்துட்டாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப எளிதா போயிடும், தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அப்போ வன்மத்தை வெளிப்படுத்திட்டு நீங்க வந்து இங்க உட்காந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? எதுல வந்து நிவாரண நிதியை கொடுக்கறது, எப்படி கொடுக்கறது தமிழ்நாடு அரசுக்கு தெரியும். நீங்க யார் அதை நாட்டாம பேசுறது? நீ பணம் கொடுத்தியா? இந்த பணத்துல உன் பங்கு இருக்கா? ஆறாயிரம் ரூபாயை கொண்டு வங்கியில போட்டா மட்டும் மினிமம் பேலன்ஸ் பிடிச்சிட்டு தானே கொடுப்பீங்க.
இல்ல அது மக்களுக்கு போய் சேருதான்னு தெரியல அப்படின்றாங்கல்ல.
அதாங்க, மக்களுக்காக ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்ததையே நீங்க பிடிச்சிட்டு போயிட்டீங்களே. வங்கி வாசல் நின்று தாய்மார்கள் கதறினாங்களா, பெண்கள்? ஐயையோ தமிழ்நாடு அரசு கொடுத்த பணத்தையும் மோடி அரசு பிடுங்கிருச்சேன்னு சொல்லி கதறினாங்களா இல்லையா? அப்போ வங்கிகளுக்கு எச்சரிக்கை கொடுத்தது ஒன்றிய நிதியமைச்சரா மாநில நிதியமைச்சரா? nirmala sitharaman வந்து அன்னைக்கு ஏதாவது வங்கிகளுக்கு வழிகாட்டல் கொடுத்தாங்களா? இப்படிலாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களா? அந்த மாநில அரசு நிதி நெருக்கடிக்கு மத்தியிலும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில இந்த திட்டத்தை நிறைவேற்றி இருக்குது. ஆயிரம் ரூபா அந்த தாய்மார்களுக்கு போய் சேருது, அதுல போய் நீங்க இடைஞ்சல் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி வங்கிகளை வந்து கண்டிச்சாங்களா? அப்ப வங்கிகளை எச்சரித்தது யாரு? ஒன்றிய நிதியமைச்சரா மாநில நிதியமைச்சரா? மாநில நிதியமைச்சரான அண்ணன் தங்கம் தென்னரசு தானே வங்கிகளுக்கு எச்சரிக்கை விடுத்தார்.
அப்போ நீங்க வந்து கொடுக்கிற காசையும் புடுங்கிட்டு போற ஆள் நீங்க, கொடுக்கிற காசையும் மாநில அரசு கொடுக்கிற காசையும் புடுங்கிட்டு போற அரசு நீங்க, ஒன்றிய அரசு. அப்போ வந்து வங்கியில போட சொன்னா இவனுக்கு அந்த பேரிடர்ல சிக்கி இருக்கிறவனுக்கு கிடைக்கிற ஐயாயிரம் ரூபாயில ஒரு ஐநூறு ரூபாயை பிடுங்கிருவீங்க, ஒரு ஆயிரம் ரூபாயை பிடுங்கிருவீங்க மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி. அதனால நேரடியாக வீட்டுக்கு வீடு கொண்டு சேர்த்துருவோம்னு சொல்லி, ஏன்னா வீட்டுக்கு வீடு ஏற்கனவே சேர்க்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கதானே செய்யுது தமிழ்நாட்டில். பொது விநியோக திட்டத்திற்கான ஒரு சிஸ்டம் இருக்குல்ல, எல்லா வீட்டுக்கும் பொருள் போய் சேருதில்ல, ரேஷன் கடை பொருள் போய் சேருதில்ல. அது என்ன வங்கியிலேயே கொண்டு போடுறோம், அரிசியையும் சீனியையும் கொண்டு பேங்க்லேயே போடுறோம், நேரடியாக கொண்டு சேர்க்கிறோம்ல. அந்த சிஸ்டப்படி இது போய் சேரும், சேர்ந்துக்கிட்டு இருக்கு, எல்லாரும் வாங்கியிருக்காங்க. பெரும்பாலான விழுக்காட்டு மக்களுக்கு இன்னைக்கு அந்த நிதி போய் சேர்ந்துருக்குது, அந்த நிவாரணம் போய் சேர்ந்துருக்குது. ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பே இல்லாமல். எழுபத்தைந்து விழுக்காடு பேரிடர்ல யாருடைய பங்கு வேணும்? ஒன்றிய அரசின் பங்கு தான் கொடுக்கணும். இருபத்தஞ்சு விழுக்காடு தான் மாநில அரசு கொடுக்கணும். அப்படி பார்த்தா நீங்க சொல்ற அந்த தொள்ளாயிரம் கோடி அவங்க கொடுத்துட்டாங்கன்னே வச்சுப்போம். ஒரு இரநூறு கோடி தான் மாநில அரசு போடணும். மாநில அரசு போட்டால் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தையும் ஒரு இரநூறையும் சேர்த்தா ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு கோடி வருது. ஆயிரத்தி இரநூறு கோடி தான் இப்போ இந்த மாநில அரசு செலவழிச்சிருக்குதா இந்த ரெண்டு மலைக்கும், சென்னைக்கும் இன்னைக்கு தென் மாவட்டத்துக்கும் சேர்த்து மாநில அரசு எவ்வளவு கோடி செலவழித்திருக்கிறது? யார் கொடுப்பாத? அப்ப மாநில அரசு தன்னுடைய பணத்திலிருந்து தான் எடுத்து போடுது. சட்டம் அப்படி இல்லையே, பேரிடர் மேலாண்மை சட்டம் அப்படி இல்லையே, அப்படி சொல்லலையே. மாநில அரசு வந்து பெரும்பங்கு கொடுக்கணும், ஒன்றிய அரசு சிறு பங்கு கொடுக்கணும்னு சொல்லுது சட்டம். ஒன்றிய அரசு தான் எழுபத்தைந்து விழுக்காடு கொடுக்கணும்னு சொல்லுது சட்டம். அதனால தான் இவங்க இதை பேரிடர்னே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. புரியுதா இப்போ?
இல்ல தேசிய பேரிடர்னு எங்கேயுமே அறிவிச்சது கிடையாதுன்றாங்கல்ல.
அப்ப கமலஹாசன் சொன்ன மாதிரி சிற்றிடரா என்னது இது?
தேசிய பேரிடரா கருத முடியாது. நீங்க மாநில மாநில அளவுல
தேசியத்துக்குள்ள நாங்க இருக்கமா இல்லையா? அதையாவது சொல்லுங்க முதல்ல. இது இந்தியாவின் ஒரு மாநிலத்தில் ஏற்பட்டிருக்கிற ஒரு துயரமா இல்லையா? ஒரு பேரிடரா இல்லையா? என்ன அதாவது அப்ப அவங்க அவங்க வரையறைக்குள்ளேயே நம்மளை வைக்கலங்கிறது தான் இதுல இருந்து தெரியுது. இதே விளக்கத்தை நீங்க வந்து மற்ற மாநிலங்களுக்கு சொல்வீங்களா? குஜராத்துக்கு ஏன் கொடுத்தீங்கன்னு நம்ம கேட்கல, குஜராத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு நம்ம சொல்லல, குஜராத்துக்கு கொடுத்த மாதிரி எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கிறோம். நம்ம நம்ம லாங்குவேஜே ரொம்ப வந்து கண்ணியமிக்கது. எப்போதுமே நம்ம அப்படிதான் பேசுவோம். அங்க வெள்ளம் வந்தாலும் அங்க பேரிடர் வந்தாலும் மற்ற மாநிலங்கள்ல இழப்பு ஏற்பட்டாலும் உடனே பொருளை சேர்த்துக்கிட்டு இங்க இருந்து அனுப்புறதும் உதவுறதும் தான் நம்ம பாணியா இருந்திருக்குது, நம்முடைய ஒரு அடையாளமா இருந்திருக்குது. எப்பவுமே நம்ம அப்படித்தான் செயல்படுவோம். இந்தியா முழுவதும் பேரிடர் வந்தாலும் மற்ற மாநிலங்களில் பேரிடர் வந்தாலும் ஒன்றிய அரசு கொடுக்கணும்னு தான் நம்ம சொல்றோம், கொடுக்காதுன்னு சொல்லலை. கொடுக்கறது போல எங்களுக்கு கொடுன்னு கேட்கிறோம். இன்னைக்கு வந்து நிதி பங்கீட்டில் வந்து பதிமூணாயிரம் கோடியை தூக்கி ஊபிக்கு கொடுத்துருக்கீங்க. எவ்வளவு கொடுத்தீங்க தமிழ்நாட்டுக்கு? வரி செலுத்துறதுல யார் இன்னைக்கு முதன்மை இடத்துல இருக்கா? அப்ப வரி செலுத்தக்கூடிய இடத்தில் முதன்மை இடத்துல இருக்கிறோம். பங்கீடை திரும்ப பெறுகிற இடத்துல வந்து நாம வந்து மற்ற மாநிலங்களோடு ஒரு மாநிலமா இருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்துக்கு பதிமூணாயிரம் கோடி, நமக்கு ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடின்னா இவங்க எப்படி இந்த மாநிலத்தை பார்க்குறாங்க? அப்ப முழுக்க முழுக்க nirmala sitharaman சொன்னது அப்பட்டமான பொய். மாநில அரசு எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலைங்கிறாங்க.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காம இருந்தா
இல்ல, அதிக கனமழை பெய்யும்னு சொல்றோம். அப்ப அதிக கனமழை பெய்வதற்கான அந்த அதுக்கான வேலையில செய்யல.
அதிக கன அதிக அதிக கனமழைன்னா எவ்வளோங்க? அதனுடைய அளவு என்ன? நீங்க என்ன அலர்ட் கொடுத்தீங்க? ஆரஞ்சு அலர்ட் தானே கொடுத்தீங்க. முதல்ல ரெட் அலர்ட்டு, அப்புறம் ஆரஞ்சு அலர்ட்டு தானே கொடுத்தீங்க. ஆரஞ்சு அலர்ட்டுன்னா எவ்வளோ? தொண்ணூத்தைந்து விழுக்காடு மழைன்னா தொண்ணூத்தைந்து சென்டிமீட்டர் மழை இன்னைக்கு நைட்டுக்குள்ள பெய்யும்னு எந்த ஆய்வறிக்கை சொல்லுச்சு? ஒரு ஒரு ரிப்போர்ட் எடுத்து காட்டுங்க பாப்போம். எவ்வளோ பச்சையா பொய் சொல்றாங்க ஒரு ஒன்றிய அமைச்சர். இந்த கேள்விலாம் வந்து திருப்பி நம்மளை நோக்கி வருமேங்கிற ஒரு குறைந்தபட்ச ஒரு சிந்தனை வேண்டாம். அப்பட்டமா பொது வெளியில எப்படி புழுகுறாங்க? எந்த ஆய்வறிக்கை சொல்லிச்சு?
இல்ல, ரொம்ப மாடர்னான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம் இங்க இங்க இருக்கக்கூடிய ஆஃபீஸ்ல. நீங்க வந்து போற போக்கில் அது ஒண்ணுமே இல்லைன்னு எப்படி இழுத்து மூட முடியும்னு சொல்ல முடியும்?
அது அது அன்புமணி சொன்னார் இழுத்து மூடுங்கன்னு. அவர்கிட்ட தான் கேட்கணும், அவங்க கூட்டணி தான் அவரு. அறிவு ஆய்வறிக்கை யார் சொன்னா, யார் முன்னெச்சரிக்கை செஞ்சா? இப்படி வந்து காயல்பட்டணத்துல தொண்ணூத்தைந்து விழுக்காடு மழை பெய்யும், தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்படி பெய்யும்னு யார் சொன்னா? எங்க முன்ன முன்னறிவிப்பு இருக்கு?
அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்க அதிக கனமழை பெய்யும்னு சொன்னதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க பாயிண்ட் புள்ளியெல்லாம் சொல்லியிருந்தா நீங்க வந்து நடவடிக்கை எடுத்திருப்பீங்களா?
அதிக கனமழைன்னு வந்து தெரிஞ்சதுனால தான் மக்கள் மீட்கப்பட்டாங்க. கர்ப்பிணிகள் யார் யாரெல்லாம் வந்து அந்த மாதத்துல வந்து பிரசவத்துக்கு தயாரா இருக்காங்கிற கணக்கெடுப்பை நடத்தி முன்கூட்டியே மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவங்க வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள்னா அதுக்கு பின்னணி என்ன? முன்னெச்சரிக்கைங்கிற அறிவு இருக்க போய் தானே அது நடந்திருக்கு. நடந்திருக்கா இல்லையா? அப்போ ஒரு ப்ராசஸ் ஆயிருக்குல்ல. அது வந்து இவர்கள் சொன்ன அந்த மழையளவுக்கே அவங்க அவ்வளோ தயாராக இருக்காங்க. இப்போ தொண்ணூத்தைந்து விழுக்காடு மழைன்னா அன்னைக்கு சாயங்காலம் திடீர்னு ஒரு அலர்ட் வருது. உடனே மாவட்ட ஆட்சியர் வந்து அங்கே கிராம அலுவலர்களை எல்லாம் அலர்ட் பண்ணியிருக்காரா இல்லையா? அந்த ஆடியோ கேட்டோம்ல, என்னவாவது செஞ்சு காப்பாத்துங்க, இன்னைக்கு நைட்டு வந்து மிகப்பெரிய மழை வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அந்த ஊரையெல்லாம் காலி பண்ணி அவங்களெல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போய் வைங்கன்னு சொன்னது யாரு? ஒன்றிய அமைச்சர் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாரா? அங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் தானே சொல்றாரு. அவர் யார் கீழே வர்றாரு? எந்த நிர்வாகம் அவர்? அங்கே இருக்க கிராம அலுவலர் எந்த நிர்வாகம்? ஒன்றிய அரசு நிர்வாகமா மாநில அரசு நிர்வாகமா? இப்போ மாநில அரசு நடவடிக்கை இல்லை, அதிகாரிகளே இல்லை, தேசிய படை தான் வந்தது அப்படின்னு சொல்றது எவ்வளோ பெரிய பொய் இது. தேசிய படை ஹெலிகாப்டர் எப்படி வந்துச்சு? முதலமைச்சர் கேட்டு தானே வந்துச்சு. அப்போ முன்னெச்சரிக்கையில வந்து முதலமைச்சர் தெளிவாக இருந்து தானே அதை கேட்கிறாரு. மக்களை மீட்கணுங்கிற களத்தில் அவர் இருந்து தானே அதை கேட்கிறாரு. அந்த நாலேஜ் அவருக்கு எப்படி வந்துச்சு? களத்தினுடைய நிலைமை முதலமைச்சருக்கு தெரிஞ்சதுனால தானே உங்கள்கிட்ட ஹெலிகாப்டர் கேட்கிறாரு. ஹெலிகாப்டர் வந்து தானே பல இடங்களை ரீச் பண்ண முடிஞ்சது. ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சரை மூணு நாள் சிக்கிட்டார்ல மீட்க முடியாம. அப்ப எந்த அளவுக்கு பாதிப்பு, எந்த அளவுக்கு பிரச்சனை, யாராலையும் எந்த வடிவத்திலையும் அங்க ரீச் பண்ண முடியல. அவ்வளவு மலம், ஏர்போர்ட் கிடையாது. ரயில்ல போன பயணிகள் ரெண்டு நாளா கடந்தாங்களா இல்லையா? கடந்தாங்கல்ல. ரயிலை எப்படி நீங்க எடுத்தீங்க? அது யார் கட்டுப்பாட்டில் வருது? இவ்வளவு பெரிய தொண்ணூத்தைந்து விழுக்காடு மழை பெய்ய போகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா இரவு அந்த ரயில் எப்படி புறப்பட்டது? இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லட்டும். அதுக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். ரயில் எப்படி புறப்பட்டது? ரயிலை மாநில அரசா இயக்க முடியும்? தண்டவாளம்லாம் முழுக்க வந்து அந்தரத்துல தொங்குச்ச, அப்போ உங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவ்வளவுதானா? ஏர்போர்ட் மூழ்கி கிடந்தது, உங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவ்வளவுதானா? இப்படி நம்ம கேட்கலாம்ல.
இங்க என்ன கொட்டுச்ச சிபிசிஎல் நிறுவனத்துல, அது யார் நிறுவனம்? அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்களா? இன்னைக்கு வரைக்கும் அதை மாநில அரசு டீல் பண்ணிட்டு இருக்கு அவங்க உட்காந்து. ஆனா நீங்க வந்து எண்ணெயை கொட்டிட்டு போயிடுவீங்க. ஒன்றிய அரசின் நிறுவனம் அங்க வந்து இன்னைக்கு சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய கேடை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்களுடைய நடவடிக்கை என்ன? எந்த ஒன்றிய அமைச்சர் வந்து பாத்தீங்க? சரி, இன்னைக்கு தென் மாவட்டம் இவ்வளவு மூழ்கி கிடக்குது, எந்த ஒன்றிய அமைச்சர் வந்தீங்க இது வரைக்கும்? ஒரு ஆறுதலுக்கு பிரதமர் வந்தாரா? சிஎம் எங்கே அப்படின்னு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்றீங்களா பிஜேபி காரங்களை விட்டு, சங்கிகளை விட்டு. பிஎம் எங்கே? சிஎம் அங்கதான் இருக்கார், போய் களத்துக்கு போய் போயிட்டு வந்துட்டார். இது வரைக்கும் பிஎம் வந்திருக்காரா? சென்னைக்கு வந்தாரா? தென் மாவட்டத்துக்கு போனாரா? இப்படி ஒரு வட மாநிலம் பாதிக்கப்பட்டிருந்தா இப்படி தான் இருப்பாரா? அப்போ இவங்க வந்து தமிழ்நாட்டின் மீது ஒரு எரிச்சலை வெளிப்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டின் பக்கம் ஒருபோதும் நிற்க மாட்டார்கள். தமிழ்நாடு அரசு கேட்கிற நிதியை தரமாட்டார்கள். சரி, இந்த அரசு உங்களுக்கு எதிரான அரசு, இந்த அரசை வழிநடத்தக்கூடிய கட்சி உங்களுக்கு எதிரான கட்சி. அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக உங்களுக்கு ஃபேவரான கட்சி தானே, உங்களுக்கு எல்லா வகையிலையும் அடிபணிந்து போன கட்சி தானே, நீங்க சொன்ன சொல்லையெல்லாம் கேட்ட கட்சி தானே. அந்த ஆட்சியில வந்து நீங்க கேட்ட நிதியை கொடுத்தீங்களா? ஜெயலலிதா அம்மா கேட்ட நிதியை கொடுத்தீங்களா? பேரிடர் வந்த போதெல்லாம் ஓபிஎஸ் கேட்ட போது கொடுத்தீங்களா? இபிஎஸ் கேட்ட போது கொடுத்தீங்களா? எப்பதான் கொடுத்தீங்க தமிழ்நாட்டுக்கு? கேட்ட நிதியை நீங்க தந்ததில்லை. தமிழ்நாடை வஞ்சித்தது மட்டும்தான் பிஜேபி செய்கிற ஒரு வேலை. அதை செஞ்சிட்டு இவ்வளவு வெளிப்படையா கூச்சம் இல்லாம, கொஞ்சம் கூட கருணை இல்லாம, கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம ஒரு பாடி லாங்குவேஜில் பேசுறது இருக்கு இல்லையா? அவரு எப்பேற்பட்ட தமிழறிஞர் அப்படின்னு அவங்க அந்த அவங்க வெளிப்படுத்தின விதத்தை பாருங்க. அது கலைஞர் மீதான வன்மம், திமுக மீதான வன்மம், தமிழ்நாட்டின் மீதான வன்மம். அவ்வளவு வன்மத்தையும் ஒட்டுமொத்தமாக இறக்கி வச்சிருக்காங்க. வாரந்தோறும் அந்த மாதிரி பேட்டி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.